எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக.
எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக.
இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இனி எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக.